இலங்கையின் பொருளாதார மீட்சி ஆரம்பத்தில் எதிர்பார்த்ததை விட வேகமாக முன்னேறி வருவதாக ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டுக்குள் நாடு நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை விஞ்சி சென்றுவிடும் என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் வழங்கியுள்ள sri lanka மத்திய வங்கியின் ஆளுநர் பொருளாதார சீர்திருத்தங்கள் நெருக்கடியின் உச்சத்தில் இருந்தபோது கணிக்கப்பட்டதை விட சிறந்த முன்னேற்றத்தை தந்துள்ளதாக கூறியுள்ளார். நெருக்கடிக்குள்ளாகியுள்ள நாடொன்றின் உற்பத்தி இழப்பை மீட்டெடுத்து பழைய நிலைக்கு திரும்ப 4 முதல் 5 ஆண்டுகள் எடுக்கும் என கலாநிதி நந்தலால் வீரசிங்க கூறியுள்ளார். எனினும் sri lanka விடயத்தில் 3 ஆண்டுகளுக்குள் நாங்கள் ஏறத்தாழ பழைய நிலையை அடைந்துவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வேலைவாய்ப்பு, வறுமை குறைப்பு, வருமானம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்ற முக்கிய துறைகளில் இலங்கை நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை அடுத்த ஆண்டுக்குள் தாண்டிவிடும் என ஆளுநர் நம்பிக்கை தெரிவித்தார். வருமானம் என்பது அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் அதிக வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடத்தக்கதாக இருக்கும் என்பதுடன் அடுத்த 3 முதல் 5 ஆண்டுகளில் முன்பிருந்த நிலைகளை அடைய முடியும் என கலாநிதி நந்தலால் வீரசிங்க மேலும் கூறியுள்ளார்.